புத்தர் ஒரு பௌத்தராக இருந்தாரா? இல்லை. அவரது மரணத்திற்கு பிறகுதான் பௌத்தம் பிறந்தது. எல்லா மதங்களும் இப்படித்தான். நீங்கள் அவ்வாறு இருக்க வேண்டியதில்லை என்பதையே இது நிரூபிக்கிறது. ஒரு மதத்தின் சிறந்த முன்னோடியாக ஆகிட நீங்கள் எந்த ஒரு அடையாளத்தையும் பின்பற்ற வேண்டியதில்லை. பெரும்பாலும் மதமும் ஆன்மீகமும் ஒன்று என புரிந்து கொள்ளப்படுகின்றது. ஆனால் உண்மை அதுவல்ல. ஆன்மீகத்தின் வேர்கள் மதத்தில் இருந்தாலும் கூட அவை ஒன்றுக்கொன்று மிகவும் வேறுபட்டவை. அடிப்படையில் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இன்றைய உலகத்தை பாருங்கள். அனைத்து மதத்தைச் சேர்ந்த மக்கள் அனைவரையும் மதவாதிகள் என்று நீங்கள் அழைப்பீர்களா? மதங்களின் பெயரால் எத்தனை போர்கள் நடந்திருக்கின்றன? என் கடவுளின் வார்த்தைகளை நான் பரப்ப வேண்டும். அது புரோபெட் முகமது அல்லது இயேசு கிறிஸ்து, அது மோசஸ் அல்லது கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் இந்த வார்த்தைகளை வலுக்கட்டாயமாகவோ அல்லது நுட்பமான வழிமுறைகள் மூலமாகவோ பரப்புகின்றனர். ஆனால் எவ்வளவு நுட்பமானதாக இருந்தாலும் கட்டாயப்படுத்துதல் எப்போதும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இருக்கும். மதங்கள் என்பவை கோட்பாடுகள் மற்றும் நம்பிக்கையை சார்ந்தவை. ஆனால் ஒவ்வொரு மதத்தின் முன்னோடிகளும் அவர்கள் இன்று என்னவாக ஆகியிருக்கிறார்களோ அதுவாக முதலில் இருந்திருக்கவில்லை. இதை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவரா? அவரது மரணத்திற்கு பிறகு கிறிஸ்துவம் உருவானது. அவர் ஒரு கிறிஸ்தவர் அல்ல. புரோபெட்டை எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு முஸ்லிமா? அவருக்கு பிறகு இஸ்லாம் பிறந்தது. புத்தர் ஒரு பௌத்தரா? இல்லை, அவர் ஒரு இந்து. அவரது மரணத்திற்கு பிறகு பௌத்தம் உருவானது. எல்லா மதங்களிலும் இதுதான் நிலைமை. நீங்கள் அவ்வாறு மதம் சார்ந்தவராக இருந்திருக்க வேண்டியதில்லை என்பதையே இது நிரூபிக்கிறது.
ஒரு மதத்தின் முன்னோடியைப் போல் ஆகிட நீங்கள் எந்த ஒரு அடையாளத்தையும் பின்பற்ற வேண்டியதில்லை. இதுதான் பிரச்சனை. இதனால்தான் நாம் தொடர்ந்து சண்டையிடுகிறோம். ஏனென்றால் நாம் இவ்வகையான அமைப்பின் முன்னோடிகளுடன் மிகவும் பாசாங்குத்தனமான விதத்தில் நாம் நம்மை அடையாளம் காணத் தொடங்குகிறோம். நம்மை அடையாளப்படுத்திக் கொண்டதும் நம் அடையாளம் குறித்து நாம் மிகவும் கர்வம் கொண்டவர்களாகிறோம். என் முன்னோடிகளுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அவமதிப்பு ஏற்படும் போது நாம் ஆயுதங்களை ஏந்துகிறோம். அவர்கள் அனைவரும் அன்பின் உருவமாக, இரக்கத்தின் வெளிப்பாடுகளாக இருந்தனர் என்ற அடிப்படை விஷயத்தை மறந்துவிடுகிறோம். அவர்கள் அனைவரும் அத்தகைய உயர் திறன் வாய்ந்த ஆளுமைகள் ஆவர். அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி நம் மக்களுக்கு என்ன ஆயிற்று என்று கதறும் நிலை நிலவுகிறது. இதற்காகவா நாம் இவர்களுக்கு இவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தோம் என்று அவர்கள் மனதிற்குள் ஆழ்வார்கள். வழிமுறைகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. இருப்பினும் எவரும் அத்தகைய பயிற்சி முறைகளை பின்பற்றவில்லை. பூசாரிகள் மற்றும் பண்டிதர்கள் மூலம் பயிற்சி முறைகள் பின்னர் தோன்றின. இது உலகாயத வாஞ்சைகளை நிறைவேற்றுவதற்கான வழியாக மாறியது. மேலும் மதம் தங்கள் மக்களை தங்களுடன் வைத்திருக்க இரண்டே கருவிகளை பயன்படுத்துகிறது. முதலாவது சலனம், பேராசை. இரண்டாவது பயம். நீங்கள் இதைச் செய்தால் நீங்கள் சொர்க்கத்திற்குச் செல்வீர்கள், நீங்கள் இதைச் செய்யாவிட்டால் நீங்கள் நரகத்திற்குச் செல்வீர்கள் என்று கூறுகிறது. எனவே ஒவ்வொரு மதமும் விதிவிலக்கின்றி இந்த இரண்டு சக்தி வாய்ந்த கருவிகளை பயன்படுத்துகிறது. எல்லா மதங்களும் தத்துவார்த்தமானவை. அவற்றில் ஸ்லோகங்கள் இருக்கும். நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்களில் பல செய்யுள்கள் இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். அதுவே மதத்தின் அம்சமாகும். ஆன்மீகத்தில் நீங்கள் ஏதோ ஒன்றில் நம்பிக்கை கொண்டிருந்தாலும் கூட வெறும் நம்பிக்கை அல்லது சமய கோட்பாடு மகிழ்ச்சியை தர முடியாது. நீங்கள் உங்கள் நம்பிக்கையை அனுபவித்து உணர வேண்டும். இப்போது ஆன்மீகத்தில் நான் எல்லாவற்றிலும் பெரியவனா, மதத்திற்கு அப்பாற்பட்டவனா? நான் இல்லை என்றே சொல்வேன். ஆன்மீக பள்ளிக்கு, ஆன்மீக பட்ட படிப்பிற்கு அனுப்புகின்ற மழலையர் பள்ளிக்கூடமே மதமாகும். இப்பொழுது நீங்கள் நீண்ட காலம் பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் ஒரு கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற விரும்புவீர்கள் அல்லவா? இப்போது ஆன்மீகத்திற்கு பிறகு வரும் பல்கலைக்கழகம் எது?
மதம் என்பது நம்பிக்கைகள் மற்றும் கோட்பாடுகளை பற்றியது என்று நாம் கூறுவதால், ஆன்மீகம் என்பது அனுபவத்தை பற்றியது. அனுபவத்திற்கு அப்பாற்பட்டது எது? இந்த கேள்வி எப்போதும் என்னை திகைக்க வைக்கிறது. ஆனால் இப்போது என்னிடம் அதற்கான பதில் உள்ளது. நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை கூறுகிறேன். நீங்கள் ஒரு தனிப்பட்ட தீவில் படகு மற்றும் அனைத்து வசதிகளுடனும் உங்களை விட 100 மடங்கு செல்வந்தரான உங்கள் நண்பருடன் 3 மாதங்கள் தங்கியிருந்து நன்றாக நேரத்தை கழிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். 3 மாதங்களுக்கு பிறகு நீங்கள் இப்போது இருக்கும் இடத்திற்கு திரும்பி வந்து அந்த அனுபவத்தை பற்றி வியந்து பாராட்டுகிறீர்கள். அந்த அனுபவம் சிறப்பாக இருந்தது. தனிப்பட்ட தீவை சொந்தமாக கொண்டிருக்கும் என் நண்பரைப் போல ஆக நான் விரும்புகிறேன். நான் செல்வந்தராக இருக்க விரும்புகிறேன் என்று நீங்கள் கூறக்கூடும். இப்பொழுது இது நமக்கு எதை கற்பிக்கிறது? செல்வத்தை, செல்வச் செழிப்பை அனுபவிப்பது ஒரு விஷயம். ஆனால் செல்வந்தராக ஆவது மற்றொரு விஷயம் என்று மட்டுமே அது கூறுகிறது. தெய்வீகத்தை அனுபவித்தல் ஆன்மீகமாகும். ஆனால் அந்த அனுபவமாக தெய்வீகமாகவே நான் ஆவது முற்றிலும் வேறு விஷயமாகும். நான் அந்த அனுபவமாக ஆக வேண்டும் என்று ஆன்மீக அனுபவங்கள் எனக்கு கூறுகின்றன. உதாரணமாக, அவ்வப்போது நான் அமைதியை உணர்கிறேன். நான் அமைதியை அனுபவிக்கிறேன். ஆனால் நான் எல்லா நேரமும் அமைதியின் வெளிப்பாடாக ஆக முடிந்தால் எப்படி இருக்கும்? அன்பு செலுத்துவதற்கு பதிலாக அல்லது இரக்க உணர்வுகளை கொண்டிருப்பதற்கு பதிலாக நானே அன்பாக இரக்கமாக மாறினால் எப்படி இருக்கும்? நானே அன்பாக மாற முடிந்தால் எப்படி இருக்கும்? நானே இரக்கமான நபராக ஆக முடியுமானால் எப்படி இருக்கும்? அதாவது, நீங்கள் இப்போது மதத்தை கடந்து செல்கிறீர்கள். நீங்கள் ஆன்மீகத்தை கடந்து செல்கிறீர்கள். இப்போது நீங்கள் சத்திய நிலையில் இருக்கிறீர்கள். பின்னர் என்ன நிகழ்கிறது? இந்த சத்திய நிலை நிலையானதா? இல்லை, இது மாறும் தன்மை கொண்டது. ஏனெனில் ஆன்மீக பயணம் எல்லையற்றது. வேதங்களும் உபநிடதங்களும் குறிப்பாக அவை இறுதி நிலையை பற்றி பேசும்போது இல்லை, இல்லை, இல்லை என்று கூறுகின்றன. அதாவது இதுவல்ல, இதுவல்ல, இதுவல்ல. இதுவல்ல என்பதன் அர்த்தம் என்ன? இறுதி நிலையை இது அல்ல, இது அல்ல, இது அல்ல என்று அவை விவரிக்கின்றன. இதை புரிந்து கொள்வது சற்று கடினம்தான். ஆனால் நீங்கள் அவர்கள் சொல்ல முயற்சிப்பது இதுதான் என்று சொல்லும்போது இந்த உலகில் அதனுடன் ஒப்பிட்டு அது இதுதான், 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 இதுதான் என்று சொல்லக்கூடிய எதுவுமே இல்லை. இந்த உலகில் அதனுடன் ஒப்பிட எதுவும் இல்லை. அதை மாம்பழத்தின் சுவையுடன் ஒப்பிடலாமா? அல்லது அதை ஹெய்னகனின் சுவையுடன் ஒப்பிடலாமா? இல்லை. இறுதி நிலையை பற்றிய விளக்கத்தை பொறுத்தவரை நீங்கள் திருப்தி அடையக்கூடிய நிலை எதுவும் இல்லை. எனவேதான் அவர்கள் மகிழ்ச்சியுடன் இது அல்ல, இது அல்ல, இது அல்ல, இது அல்ல என்று கூறுகிறார்கள். பயணம் இன்னும் தொடர்கிறது.